மனிதன் கவனிக்க மறந்த தீராத நோய்களை தீர்க்கும் கீரை தெருவோரத்தில் கிடக்கு, பைசா செலவில்லை. நம்ம ஊர்ல நம்ம தினமும் பார்க்கும் செடி கொடிகள் தான் நமக்கு மிகப்பெரிய மருந்தா அமைகிறது. ஆனா நாம அது தெரியாம மருந்து வாங்க கடைக்கு ஓடிட்டு இருக்கோம். மருந்துகளை கடையில வாங்க தேவையே இல்லை. வீட்டில் முளைக்கும் இலைகள்ல தான் எத்தனையோ நோய்க்கு தீர்வுகள் ஒளிந்திருக்குது. இது உடலுக்கு மட்டுமில்ல, மனசுக்கும் அமைதியை கொடுக்கும். இன்று அந்த அற்புத கீரைகளின் நன்மைகள் பற்றி பார்ப்போம். நாயுருவி கீரை தோலின் நண்பன் மாதிரி. சொறிகள், பற்று, சின்ன புண்கள், காயங்கள் எல்லாம் இதை போட்டாலே மெல்ல மெல்ல ஆறிவிடும். இதை அரைத்து பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவி வந்தா தோலின் மேல் ஒரு பாதுகாப்பு படலம் உருவாகி பழைய சருமம் விழுந்து புதிய சருமம் வளர ஆரம்பிக்கும். கெமிக்கல் மருந்து இல்லாம இயற்கையாக இதை செய்தா நல்ல பலன் கிடைக்கும். தொட்டால் சினுங்கி கீரை தொட்டாலே சினுங்கும் மாதிரி தோன்றும். ஆனால் இதோட பலன் சொல்ல முடியாத அளவுக்கு அதிகம். வயிற்றெரிச்சல், செரிமான குறைவு, காற்று அடைப்பு எல்லாம் இதை சாப்பிட்டா குறையும். இதை நன்றாக வேக வைத்து சாப்பிட்டா வயிறு சுத்தமாகி பசியும் கூடி உடல் இலகுவாகும். கீழா நெல்லி கீரை கல்லீரல் சுத்தம் செய்யும் மருத்துவர் போல உடலின் நச்சை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இதை சில நாட்கள் சாப்பிட்டா கண் மஞ்சள், உடல் வீக்கம், பித்தம் குறையும். உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். பல வருட கல்லீரல் பிரச்சனை இருந்தாலும் இதை தொடர்ந்து எடுத்தா மாற்றம் தெரியும். முசுமுசுக்கை கீரை சளி, இருமல், தொண்டை வலி மாதிரி பிரச்சனைகளுக்கே அருமையான தீர்வு. இதை நெய்யில் வதக்கி சாப்பிட்டா தொண்டை சுத்தமாயிருக்கும். சத்தமா பேசும் வேலையில இருப்பவர்களுக்கு இதுவே தேவையான மருந்து. குழந்தைகளுக்கு அடிக்கடி வரும் சளி, இருமல் பிரச்சனையையும் இது நிறுத்திவிடும். சேம்பு கீரை உடலில் ஏற்படும் காயங்களை சீக்கிரம் ஆற்றும் சக்தி உடையது. மூல நோய்க்கும் இரத்த குறைவுக்கும் மருந்து. இதை சாப்பிட்டா ரத்த ஓட்டம் சீராகி உடல் சோர்வு குறையும், உடல் சக்தி கூடும். இதை அடிக்கடி உணவில் சேர்த்தா நீண்ட நாள் ஆரோக்கியம் நம்ம வசம் இருக்கும். கோவை கீரை சர்க்கரை நோய்க்கு இயற்கை மருந்து. இதை சாப்பிட்டா ரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வரும். மேலும் தோல் அலர்ஜி, சிரங்கு, சொறி மாதிரியான பிரச்சனைகளும் குறையும். அம்மன் பச்சரிசி கீரை வாய்ப்புண், வயிற்றுப்புண், சூடு எல்லாத்தையும் குறைக்கும். இப்படி ஒவ்வொரு கீரைக்கும் தனித்த நன்மை இருக்கு. நம்ம சுற்றுச்சூழலில் இவையெல்லாம் இலவசமாக கிடைக்குது. தினமும் ஒரு கீரையாவது உணவில் சேர்த்தா மருந்து தேவைப்படாமல் வாழலாம்.